டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்லும் அளவிற்கு இந்திய அணி பலமாக உள்ளதா என எமது செய்தியாளர் அரவிந்த் எழுப்பிய கேள்விக்கு ஆம்பூர் பகுதி மக்கள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
T twenty world cup win பண்ணும்போது ரோஹித் அண்ட் கோலி இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லைன்னா கூட வந்து இந்த டீம் வந்து யாரை வேணா டிஃபீட் பண்ண முடியும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் டவுன் அண்டர். ஸ்பின்னர்ஸ்ல வெரைட்டிஸ் இருக்கு, பேட்டர்ஸ்ல டிஃப்ரெண்ட் பேட்டர்ஸ் இருக்காங்க. One thing Indian outfit change ஆயிருக்குது வந்து we are playing with aggressive brand of cricket. அது எப்பவுமே கை கொடுக்கும்.
நம்ம பேட்டிங் ஆடுறது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். சிவம் துபே கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணணும். அப்புறம் கேப்டன்சி நல்லா பண்ணுறாரு. கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. நமக்கு ஒரு ரெண்டு மூணு டீமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆப்பனண்ட்டு ஆஸ்திரேலியா, இந்த இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா இவங்களாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கரெக்டான காம்பினேஷன் வச்சு கரெக்டாக வேணால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் பண்ணலாம்.
கட்டாயமா இப்போ சூரியகுமார் யாதவோட இருக்கிற டீம் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிளட், எல்லாருமே வந்து ரொம்ப இளைஞர்களா இருக்காங்க. அதனால ரொம்ப துடிப்போட விளையாடுறாங்க. ஒரு ரெண்டு பேர் யாராவது நம்மளோட சீனியர் பிளேயர்ஸ் இதுல இந்த ஸ்குவாட்ல ஆட் ஆனாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
கேப்டன்ஷிப்பும் நல்லா இருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நடந்த ஆஸ்திரேலியா மேட்ச்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பவுலர்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. பும்ரா நல்லா பவுலர்ஸும் அர்ஷித் சிங் அவங்க நல்லா சான்ஸ் தரலாம், நல்லா இருக்கும் டீம்.
அப்படின்னு சொன்னால் சீனியர்ஸு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. சீனியர்ஸை உள்ள வைக்காம சின்ன சின்ன பசங்களை உள்ள வச்சுட்டாவெல்லாம் கண்டிப்பாக டீமை கொண்டு போகவே முடியாது. அதே மாதிரி சரியான பிளான் சரியான பிளான்ஸ் இல்லை. ஆல்ரவுண்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தரம் வச்சும் வச்சும் கொண்டு போனனாலாம் கஷ்டம். ஹார்திக் பாண்டியா மாதிரி நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரணும்.
சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா இவங்கெல்லாம் நல்லா நல்லா விளாண்டு வர்றாங்க. அப்புறம் சுப்மன் கில்லு இவங்கெல்லாம் நல்லா விளாட்றாங்க. அது கண்டிப்பாக அந்த முறை T twenty world cup India ஜெயிக்கும். இல்லை, இதே இந்த இந்த சின்ன பசங்களாம் நல்லா இருக்கிறாங்க.
டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வெல்லும் அளவிற்கு இந்திய அணி வலுவாக இருக்கிறதா? அதே போல ஆஸ்திரேலியாவில் நடந்த டி டுவெண்ட்டி தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் தலைமையிலான அணி வந்து தொடர்ந்து வெற்றிகளை பறிச்சுக்கிட்டு இருக்க நிலையில இதே அணி உலகக்கோப்பை ஆடும்போது வலுவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பூர் பகுதியை சேர்ந்த மக்கள்கிட்ட கேட்டோம். அவங்க சொன்ன கருத்துக்களை இப்போ நாம பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.